பாரம்பரிய புலியர்த்தாட்ட பயிற்சி பெற்ற காளைகள். அதாவது சேலம் மாவட்டத்தில் புலியர்தாட்டங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விளையாட்டு. தை மூணாம் தேதியிலிருந்து ஆடி வரைக்கும் அதில் புலியர்த்தாட்ட பயிற்சி பெற்ற காளைகள், காங்கேயங்காளையில் புலியர்தாட்ட பயிற்சி பெற்ற காளைகள். இது காங்கேயங்காளையில் ஃபஸ்ட்டு குரூப். காங்கேயங்காளையில் ஃபஸ்ட்டு குரூப். இது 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 ரெண்டும் ஃபஸ்ட்டு குரூப்பு காளைங்க காங்கேயங்காளையில். இது காங்கேயம் புள்ளிப்பாய். நாங்கள் கிராமப்புறத்தில் புலிக்குளம்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் புள்ளிப்பாய். நாங்கள் கிராமப்புறத்தில் புலிக்குளம்னு சொல்கிறோம். இது காங்கேயம் புள்ளிப்பாய். நாங்கள் சொல்கிறது கிராமப்புறத்தில் புலிக்குளம், காங்கேயம் புலிக்குளம். மயிலை. இது காங்கேயம் மயிலை மாடு. காங்கேயம் மயிலை மாடு. தாடை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்ல திறன் உள்ளது. அதாவது வேலைக்கு வேள்விக்கு வேகமாக இருக்கும். காங்கேயம் மயிலை காளை. இது காங்கேயம், இந்த காளை காங்கேயம் செவலக்காளை. குரு மூஞ்சலை, குட்ட மூஞ்சலை, நீண்ட உடலில், அகன்ற துணியில், பெரிய கழுத்தில். அதாவது காங்கேயம் மாற்ற தோட்டம். காங்கேயம் செவலை மாடு.
இது காங்கயம் மயிலை மாடு, ஆறு பல்லு. ஆறு பல்லுன்னா மயிலைக்கு இவ்வளவு திறன் தான், இவ்வளவு வரும். தாடை கம்மியாக இருக்கும், நெஞ்சு குஞ்சு பெருசாக இருக்கும், பெருத்து வரும். காங்கயம் மயிலை காளை. இது காங்கயம் காராம்பசு காளை. காங்கயம் காராம்பசு காளை. காராம்பசு காம்பு, நாக்கு, கொட்டை எல்லாமே கருப்பு நிறத்தில் இருக்கும். இது காங்கயம் காராம்பசு காளை. இது வயசு ஆறு பல். இது காங்கயம் காரிக்காளை. காங்கயம் ரகத்தில் காரிக்காளை, நார்மல் காரி. இதனுடைய வயசு ஆறு பல். காங்கயம் பெரும்பூட்டு காரிக்காளை. நல்லா கரெக்டான வயசில், கரெக்டான மண்டையில், கரெக்டான மூஞ்சில் காரிக்காளை, காங்கயம் காரிக்காளை. இது காங்கயம் பிள்ளைக்காளை. பிள்ளைக்காளைன்னா செவலக்காளைக்கு அடுத்த பேட்ச் பிள்ளைக்காளை. நல்ல குறு மூஞ்சில், நல்ல மண்டையில் அமைந்திருக்கும். இது காங்கயம் மயிலைக்காளை, நாலு பல். நாலு பல்லுக்கு உண்டான உடம்பு, திமில், கொம்பு. இது காங்கயம் மயிலக்காளை, ஃபஸ்ட்டு பேட்ச் காளையில். இது காங்கயம் காளைக்கும் எங்கள் சேலம் மாவட்டத்து மாடுக்கும் பீர்டானது. காங்கயம் எருதுக்கும் சேலம் மாவட்டம் மாடு நாட்டு மாட்டினுடைய கன்று. இது வந்து காங்கயம் மாட்டுக்கும் நாட்டு மாட்டுக்கும் இனப்பெருக்கானது. இது வந்து பாரம்பரிய காளையில் அலிக்கர். அலிக்கர் அலிக்கர்னா மைசூர் காளை, மைசூர் ரகம். சிவப்பு மூஞ்சி, சிவப்பு கண்ணு, வெள்ளை நாக்கு, வெள்ளை நாக்கு, வயசு ரெண்டு பல். அலிக்கர் மைசூர் ரகம். இது காங்கயம் மயிலக்கன்று, பல் வைக்கத்தக்கன கன்று. பல் வச்சிரும், இன்னும் பல் வைக்காமல் இருக்கு. காங்கயம் மயிலக்கன்று. இது காங்கயம் மயிலக்கன்று, ஒன்றரை வயசு ஆகுது. நல்ல நைஸ் ரோமம், இன்னும் பல்லு வைக்காத பல்லு வைக்காத கன்று. இப்போ ரெண்டு மாசத்துல தான் ஊட்டு மருந்து இருக்குது, மறந்து இருக்குது. இன்னும் பல்லு வைக்காத கன்று. குடு.
நிற்க மாட்டேன்.
இது காங்கேயம் இளங்கன்று, பாலூட்டும் இளங்கன்று, ஃபஸ்ட்டு பேட்ச் கன்று, இளங்கன்று, குட்டை மூஞ்சல பயிர் பொம்பளை இளங்கன்று. அஞ்சு மாதம் முடிஞ்சிருச்சு. அஞ்சு மாதம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஆறாவது மாதம், ஜனவரி பிறந்தது ஆறாவது மாதம். அஞ்சு மாதம் எட்டு பத்து நாள் ஆகுது.
ஏய்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் அமரகுந்தி கிராமம். ஃபோன் நம்பரு எண்பத்தி நாலு எண்பத்தொம்பது பத்து நாற்பத்தி ஆறு நாற்பத்தி மூணு.